காலபுருஷ ராசிக்கு முதல் ராசியாக மேச ராசியிலிருந்து நமது சிம்ம ராசி வரைக்கும் மார்ச் 23ஆம் தேதி சனி பெயர்ச்சியிலிருந்து நம்ம ராசி பலனை பார்த்து வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம கன்னி ராசிக்கான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 5 ராசி போட்டாச்சு, 6வது ராசி போடுறதுல கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் இப்பொழுது போடுறேன். அந்த ராசிக்காரங்க வர சனி பயிற்சிக்கு பிறகு அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் இன்னும் ராசி பலனே போடல. அதனால் இந்த 7.5 ஆண்டு சனியிலுக்கு பிறகு இந்த கன்னி ராசிக்கு என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கன்னி ராசிக்காரங்க 12 ராசியிலேயே இந்த கன்னி ராசிக்காரங்கள் தான் ரொம்பவும் அற்புதமான ராசிக்காரர்கள், வசிய ராசிக்காரர்கள், மற்றவங்கள ரொம்ப எளிமையாக பேசி மடக்கக்கூடிய ராசிக்காரர்கள். எல்லா விஷயத்திலும் சண்டை சச்சரவுகள் போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் அவங்கள வந்து பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரங்க அவ்வளோ அற்புதமான ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களை எவ்வளோ பேர் இருந்தாலும் மயக்கிடுவாங்க. ஆனால் ஒருத்தங்களை மட்டும் இந்த ராசிக்காரங்க மயக்கிறதுக்கு ரொம்ப பெரும். 11 12 ராசிகளிலேயே இந்த ராசி முதன்மையான ராசி. ஆனால் 3 8 கூடியவன் செவ்வாயை மட்டும் இந்த ராசி ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கன்னி லக்னம், கன்னி ராசிக்கு மிதுன ராசி, மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் தான் செவ்வாய் தோஷத்தை கொடுக்கக்கூடியவன். அதனால கடுமையான தோஷத்தை கொடுத்தானா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவன். அதனால இந்த செவ்வாய் மட்டும் கோபகாரகன், பயங்கரமான இந்த கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு மிகவும் மோசமான ஒரு நிலைகளை கொடுக்கக்கூடியவன். அவன் இப்பொழுது போகக்கூடிய கோச்சாரத்துல வலு இழந்து 11ஆம் இடத்தில் நீச்சமாயிட்டான். அதனால உங்களுக்கு இந்த செவ்வாய் நல்லதை தான் செய்யும். எப்போதுமே செவ்வாய் வந்து நீச்சமாக நல்லது. எப்போதுமே ஒரு ராசி கட்டத்தில் லக்னத்திற்கோ ராசிக்கோ கிரகங்கள் வந்து பலகீனமாக இருந்தால் அது வந்து ரொம்ப நல்லது. பாவ கிரகங்கள் எப்பவுமே பலகீனமாக இருக்கிறது அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்களை கொடுக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, அது ரொம்ப பலமாயிடக்கூடாது. எப்பவுமே பாவ கிரகங்கள் வந்து 8ஆம் அதிபதியோ 6ஆம் அதிபதியோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலமாயிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப டேஞ்சரு. அவங்க பலகீனமாக இருக்கிறது நமக்கு ரொம்ப சூப்பரான விஷயம் கொடுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்து கிரகம் பயங்கர உச்சமாவோ இல்லை ஒரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்திலேயோ இல்லை 10ஆம் இடத்துல இப்படிலாம் உட்காந்துக்கிட்டுனா 10ஆம் இடம் தான் தொழிலை கெடுத்துரும், 11ஆம் பெரிய லாபத்தை கெடுத்துரும். அது உச்சமாயிட்டுனா அதீதமான உச்சமான நோய்களை கொடுத்துரும் அது. அதனால கிரகங்கள் பலகீனமாக இருக்கிறது நல்லது. இப்பொழுது நம்முடைய கன்னிராசிக்காரங்களுக்கு கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனு, புதனு, சுக்கிரனு, சனி, ராகு இதெல்லாம் இருப்பது ரொம்ப ஒரு அற்புதத்தை கொடுக்கும். ஏன்னா இப்பொழுது போய்கிட்டு இருக்கிறது கண்டகச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கண்டகச்சனிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து என்னங்க நடக்கும் பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறது. இதற்கு 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 5 கிரகம் இருக்கிறது. இப்பொழுது போகக்கூடிய கோச்சாரத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலை ரொம்ப அற்புதமாக போகக்கூடிய டைமாக இருக்கிறது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த 11ஆம் இடத்தில் 3 8 கூடிய 11ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு உடனடியாக கல்யாணம் ஆகும்.
லவ் பண்ணி இருக்கிறவங்க அவங்களும் லவ் பண்ண பொண்ணே மேரேஜ் பண்ணிக்கலாம். காரணம் கேட்டால் 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதால், சனி அந்த இடத்தில் இருப்பதால் அவங்களுக்கு இந்த விஷயங்கள் கன்னிராசி கன்னிலக்கணக்காரங்களுக்கு மேரேஜ் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். இந்த சனி இந்த 2.5 வருஷத்துக்கு மாறுறதுக்குள்ள இவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணி வச்சிரும். ரெண்டாவது, கல்யாணம் பண்ணி விதவையாக இருக்கிறவங்களுக்கும் மேரேஜ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்து விடோ அப்படிங்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் ஆகும். 30-40 வயசு ஆயிடுச்சுங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். காரணம் கேட்டால் வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். காரணம் கேட்டால் 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் சுக்கிரனோட இருப்பதும் அது மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடியது. அதனால பார்ட்னர்ஷிப்ல தொழில் ஆரம்பிக்கிறது, பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, கடை கண்ணி எந்த ஒரு தொழில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோரு, அப்புறம் டைலரிங் சம்மந்தப்பட்டது, அழகு பொருட்கள் கொடுக்கறது, அது பிறகு பியூட்டி பார்க் வைக்கிறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இந்த போகக்கூடிய இந்த சனி பயிற்சி அடுத்த சனி பயிற்சி வர்றதுக்குள்ள இவங்களுக்கு எல்லா வகையான யோகங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதை செஞ்சீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர்ஷிப் நிறைய பேர் இருக்காங்க. சனியில இருக்காங்க, புதன்ல இருக்காங்க, சுக்கிரன் இருக்காங்க, ராகுல இருக்காங்க. ரெண்டாவது ராகு 7ஆம் இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது, தரகர் உங்களுக்கு எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும் பிஸ்னஸ். காரணம் கேட்டினா அந்த ராகு 7ஆம் இடத்துல லக்னத்தை பார்த்துரும். லக்னத்தில் கேது இருப்பதால் கொஞ்சம் சற்று கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. குரு பார்த்தீங்கன்னா 4 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா குரு இவங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும்பாங்க. எப்படியாப்பட்ட பாதகத்தை கொடுக்கும்? நல்ல பாதகத்தை தான் கொடுக்கும். குரு வந்து இங்கே கெடுல 9ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அது 5ஆம் பார்வை இருக்கு, அதற்கு பிறகு 7ஆம் பார்வை இருக்கு, அதற்கு பிறகு 9ஆம் பார்வை இருக்கு. இந்த பார்வை பூரா அருமையான நல்லது விஷயங்கள் தான் செய்யும். காரணம் கேட்டீங்கன்னா அது 9ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும். 7ஆம் இடத்தை பார்த்தோன்னா 4 7ஆம் அதிபதி இந்த 7ஆம் இடத்தை பார்ப்பது அவங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயங்களை கொடுக்கும். மேரேஜுக்கான சீக்கிரமா ஒரு விஷயங்களை கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே குழந்தை பேர் கொடுக்கும். கோயில் குளம் போகாதவங்களுக்கு இப்போ கோயில் குளம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாத்துடைய அனுகிரகங்கள் கிடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய முன்னோருடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய செய்த பாவ புண்ணியத்தெல்லாம் போய் இப்போ நீங்க திதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு அற்புதமான நேரங்கள் போயிட்டு இருக்குது. சொத்து, சுகம், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த கோச்சாரத்தில் குரு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் செய்யும். அதனால எந்த ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ கண்டகச்சனி நடந்துகிட்டு இருப்பதால் உங்களுக்கு லக்னத்தில் கேது இருக்கிறது. லக்னத்தில் கோச்சார சந்திரன் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து அப்பப்போ கேது இருந்தால் கிறுக்கு குணம் வரும். எப்போ யாருக்கு தான் கேது உத்தேச கேது புத்தி இதெல்லாம் போகக்கூடிய காலங்களில் ரொம்ப உஷாராக இருக்கணும். அவன் எந்த ஸ்தானத்தில் இருக்கானோ அந்த ஸ்தானத்தை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அவன் கெடாம யாரு கூட சேர்ந்து நல்லா வேலை வைப்பான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு கூட சேர்ந்தாலோ இல்லை 3 10, 11 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலுவை பொறுத்து தான் அவன் நல்லது கெட்டது செய்வான். அதனால கேது எப்போ இருந்தாலும் நம்மளை கெடுக்கிறதுக்கு தான் ஒரு வேலையை பார்ப்பான். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கண்டகச்சனி இந்த காலங்களில் ரொம்ப பெரிய ஒரு கெட்டதெல்லாம் நடக்கும்னா அவ்வளோ கெட்டதெல்லாம் நடக்காதுங்க. உங்களுடைய கோச்சாரத்தில் 50% தான் வேலை செய்யும். இன்னும் 50% உங்களுடைய தசாபுத்திகளில் தான் வேலை பார்க்கும். அதனால் உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இந்த கண்டகச்சனி எதுவும் பெரிய வேலையை செய்யாது. அதனால் எப்பொழுதும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தொழில் பலத்தையும் நீங்கள் அன்னாடு செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகரமாக வேலை செய்யுங்கள். போகக்கூடிய உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபல நட்சத்திரம் ஒன்று இருக்குது, ஜென்ம நட்சத்திரம். அதற்கு பிறகு ஜென்ம தாரை, சம்பத்தாரை, விபத்தாரை, சேமதாரை, பிரத்திகதாரை, சாதகதாரை, வததாரை, மைத்திரதாரை, பரம மைத்திரதாரைன்னு சொல்லிட்டு 9 தாரைகள் இருக்குது. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு டெய்லி இதை ஃபாலோ பண்ணிட்டு 3ஆம் நட்சத்திரம், 5ஆம் நட்சத்திரம், 7ஆம் நட்சத்திரம் மட்டும் தள்ளிடுங்க. விபத்து, பிரித்திகை, வததாரை நட்சத்திரங்களை மட்டும் தள்ளிடுங்க. பாக்கி எல்லா விஷயங்களும் காரியங்களும் செய்யுங்க. உங்களுக்கு எப்போவுமே சக்ஸஸாக தான் இருக்கும். இந்த கண்டகச்சனி உங்களுக்கு பெரிய ஒரு விஷயங்களை உங்களுக்கு கொண்டுடாது. ஆண் பெண் இருபாலர்களும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எப்போதுமே நல்ல குணங்கள் தான் உண்டு. காரணம் கேட்டால் எப்போவுமே இந்த பெண்கள் ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவங்க. இதில் ஆணாக இருந்தாலும் அழகாக இருக்கக்கூடியவங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க, மற்றவங்ககிட்ட மதிப்பு மரியாதை கூட்டக்கூடியவங்க. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதும் நல்ல பலன்கள் கிடைக்கட்டென்று இந்த ராசி பலன்களை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்க. உங்களுக்கு கேள்விகள் கேட்கணும்னா எனக்கு கீழே இருக்க கமாண்டில் எழுதுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.